தெலுங்கு நடிகை ரூபா கொடுவாயூர் ஹீரோயினாக நடித்திருக்கும் தமிழ் படம் யம காதகி. நரேந்திர பிரசாத் ஹீரோவாக நடித்திருக்கிறார். கீதா கைலாசம் உள்ளிட்ட பலர் இதில் நடித்திருக்கிறார்கள். ஸ்ரீனிவாச ராவ் ஜலகம் தயாரித்திருக்கிறார். பெப்பின் ஜார்ஜ் ஜெயசீலன் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். இப்படத்தில் நடித்திருக்கும் ஹீரோயின் ரூபா MBBS படித்தவர். டாக்டரான இவர் இப்படத்தில் கதாநாயகியாக நடித்தாலும் பெரும்பாலும் டெட் பாடியாகவே, அதாவது பிணமாகவே நடித்திருக்கிறார். பிணமாக நடித்திருந்தாலும் அவர் பயமுறுத்தும் விதம் ரசிகர்களை தூக்கி வாரி போடச் செய்கிறது. இது பேய் கதை என்றாலும் இதில் காதலும் உண்டு, ஜாதியும் உண்டு, ஆக்ஷனும் உண்டு என்று இயக்குனர் படமாக்கியிருக்கிறார். இப்படத்தில் நடித்த அனுபவம் குறித்து ரூபா பகிர்ந்து கொண்டார். அதேபோல் படக்குழுவினரும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் என்ன கூறினார்கள் என்பதை இப்போது காணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம். என்ன காரணம்னா, நான் பல வேடங்களை என்னை பார்த்துருப்பீங்க சமீபத்தில் போன 2 வருஷங்கள்ல. பட் அதுக்கு முன்னாடி இந்த படம் நான் நடிச்சு முடிச்சிட்டேன். ஸோ பெபினை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன் டைரக்டர் பெபினுக்கு. Because இந்த என்னுடைய இந்த பல படங்களை பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுக்காம ரெஜின் ரோஸ் அப்படின்ற ஒரு நாடக பயிற்சியாளர் மூலமா எனக்கு ஆடிஷன் பண்ண வாய்ப்பு கிடைச்சிது. Thank you ராகுல், உங்களுக்கும். ஸோ நான் அந்த டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் என்டையர் ப்ரெஸ்க்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். Because சின்ன படங்களுக்கான, நல்ல சின்ன படங்களுக்கான சப்போர்ட் வந்து ரொம்ப தேவைப்படுது. ஸோ படம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு முக்கியமான, அதுக்கு நிச்சயமா அதுக்கான ஒரு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம், அந்த உதவி ரொம்ப தேவைப்படுது சின்ன படங்களுக்கு. Because நிறைய சிரமங்கள், அதனால தான் சில காலதாமதங்கள் ஆச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் சில சின்ன படங்களுக்கான விஷயம் என்ன நடக்கும்னு. ஸோ அது தவிர இந்த படத்துல நடிச்சவங்க அத்தனை பேருமே இந்த படம் வரதுக்கு ரொம்ப ஆவலா ஒரு 4-5 பேர், நான் என்னையும் 4-5 பேர் தவிர மிச்சம் அத்தனை பேருமே தியேட்டர் ஆக்டர்ஸ், ரொம்ப வருஷங்களா ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கிற தியேட்டர் ஆக்டர்ஸ். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்க அத்தனை பேருக்குமே ஒரு ஒரு கேரக்டர், because Tamil சினிமாவில் கேரக்டர் ஆக்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். ஒரு வயதுக்கு அப்புறமா சின்ன பசங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஆக்டர்ஸ் எல்லாம். ஸோ இந்த படம் மூலமா அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாய்ப்பு காத்திருக்கு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை நீங்க சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இல்லை மேடம், டவுட்டாகவே பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா கேட்டீங்க, உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லைங்க, எப்படின்னா நீங்க கொண்டு போய் சேருங்க, கொண்டு போய் சேருங்க, சேர்த்துடணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல. உங்களுக்கு பிடிச்சதை எவ்வளோ பிடிச்சிருக்கோ அது அந்த அளவுக்கு நீங்க ஆழமா அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். ஓகே,
நம்ம கதையை நாம லைக் பண்ணாதான் அடுத்தவங்க லைக் பண்ணுவாங்க.
நாங்க கண்டிப்பா லைக் பண்றோம். எந்த டவுட்டும் இல்லை.
இல்ல அவங்க டவுட்லயே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, இந்த ஸ்டோரி சொல்லும் போது
இறக்குறாங்க. இறக்குற விஷயத்த வந்து அது வந்து என்ன சொல்ல, ஏமாத்துற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது சொல்லும் போது நீங்கள் என்ன சொன்னீங்க அவர்கிட்ட?
இல்லை, இவ்வளோ பெரிய ப்ரெஸ்ல நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன். நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக பேசுகிறேன்.
சரி, இந்த ஸ்டோரி டேரக்டர் உங்ககிட்ட சொல்லும் போது என்ன சொன்னீங்க?
அழுதுறாதீங்க.
இது மாதிரி வந்து இறந்துடுறாங்க, ஆனால் அவங்க தூக்க முடியல, இது வந்து ஒரு பொய்யா வந்து ஜோடிச்ச கதை, சரிங்களா? சொல்லும் போது என்ன சொன்னீங்க?
அந்த அந்த அம்மா பேசுகிற வசனங்கள் இருக்குல்ல, அதை எனக்கு கொடுத்த பொழுது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அம்மா பேசுகிற வசனங்கள். ஸோ இறந்தவங்க கிட்ட பேசுகிற அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த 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 கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு பெண் மனசுல நினைக்கிற விஷயம் வந்து இறந்தாலும் அவ சொல்ல முடியலை அப்படின்றது ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இருக்கும்போது விட்டுறோம், இறந்தப்புறம் நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். அது வந்து ஒரு பெரிய ஐரணி. அது ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு பட்டுச்சு. ஸோ அது பிடிச்சிருந்தது.
பேசுங்க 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 பேசுங்க.
Just say whatever. நன்றி நன்றி எல்லாருக்கும்.
வாங்க.
ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நான் இது என்னோட தமிழ் first movie. So I hope you all like it. எனக்கு ஃபர்ஸ்ட் பெப்பின் சார் ஸ்கிரிப்ட் நரேஷன் அப்புறம் நிறைய விஷயத்தில் இருக்கு இதில். Like though it's a rural backdrop film, இதில் பொண்ணும் ஹீரோயின்ஸ்னால் நல்ல ஃப்ளாஸே இருக்காதுன்னு அப்படின்னா சினிமாவில் we usually see heroines flawlessly, நல்லா சிரிக்க சிரி, லைக் தில் ஸ்மைல் பியூட்டிஃபுல் பண்ணணும், வாக்னா பியூட்டிஃபுல்லாக பண்ணணும், ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சில சில மீட்டர்ஸ் இருக்கும். பட் I think யமகாதகியில் அந்த மீட்டர்ஸ் இருக்காது. ஹீரோயினுக்கு அவங்களுக்காக லைக் ஒரு பிரச்சனை இருக்குது, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, and she's fighting with her internal struggles. She's fighting, that is why she's called Yamagadaki. Her character is beautiful despite of the regular beauty norms. Her character is what makes Leela stand out. So அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுப்பாங்களே. Thank you for so much, Pepin sir, and I hope you'll all like it. Some films have to be said to the audience and some films have to be heard. I think Yamagadaki is such kind of a film which need to be seen by everyone. And இது உமன்ஸ் டேக்காக தியேட்டர்ஸில் வருவாங்க. So I hope you'll all like the film. And இதில் ரொம்ப மனசு, ஹார்ட் அண்ட் சோல் எல்லாம் வச்சுட்டு இது ஃபிலிம் பண்ணிட்டாங்களே. ஸோ ப்ளீஸ் தியேட்டர்ஸில் போய் மார்ச் 7 எல்லாம் பாருங்க. அண்ட் உங்களோட எல்லா அன்பு அவங்களுக்கு அவங்கள எல்லாருக்கும் கொடுங்க. கொடுப்பாங்களா என்ன I am hoping for it. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.
ஹீரோயின் ஹீரோயின் ஹீரோயின், இந்த படத்துல ஃபர்ஸ்ட் பொணமா நடிச்சிருக்கீங்க, எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸு? ஏன்னா நடிப்புனா ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் காட்டலாம், ஒரு பாடியா நடிக்கணும்னா அது எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்க ஹீரோயினை களமிறக்குறீங்கல்ல, ஃபர்ஸ்ட் படமே பாடி.
You understood?
பணத்தை பார்த்துட்டு போனா நல்ல காரியம் நடக்கும்னுவாங்க, ஆனா பணமாவே நடிச்சிருக்கீங்க, அது சொல்லுங்க.
ஆமா.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
How was the experience of acting as a dead body?
Without expressions நீ எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமா, அது நான் என்ன யோசிச்சிட்டு, first when Pepin sir narrated this to me, I thought that this will be the easiest part. எதுக்கு நாயே வேணும் இதுக்கு, like anybody can do it அப்படி நான் யோசிச்சிட்டேன். பட் என்னன்னா, அப்போ பெப்பின் சார் சொல்லிட்டாங்களே, இது if you are really a dead body, you can't do the things, the Leela you are doing in the film, you can't do it. So உங்களோட சோலுக்கு ஒரு எனர்ஜி இருக்கு, நீங்கள் ஒரு எனர்ஜி கேரி பண்ணணும். If you watch the film, like if ஏதாவது அவங்களுக்கு பிடிக்கும் நடக்கும்னா, அவங்கள ஃபேஸில் ஒரு பீஸான ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். If she doesn't like anything that's going in the house, that's happening in the house, அவங்கள ஃபேஸில் ஒரு கோபம் இருக்கும். ஸோ அது எல்லாம் ஐஸ் க்ளோஸ் பண்ணி நீ பண்ணணும் ஃபிலிமில். அது பெரிய டாஸ்க் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ நிறைய ஒர்க் பண்ணிட்டாங்களா அதுக்கு. அண்ட் ஒரு ஃபேஸில் ஹாஃப் ஃபேஸ்னா, if you see, I'll be serious mode, and another half of the face, it will be in a peaceful mode, if you see properly the face and all. So அப்படி, and along with this, I have to hold my breath. Sometimes this trolley வரது சமயத்தில், camera trolley, it will take more than 1 minute to come closer to me. So அது சமயத்தில் ஃபேஷியல் மசில்ஸ் எல்லாம் மூவ் ஆகும், அது எல்லாம் தெரியும் கேமரால. ஸோ அப்படி ஹோல்டு பண்ணி இதெல்லாம் பண்ணதுக்கு அதுதான் பெரிய டஃப்பான போர்ஷன். இது நான் அப்போ எனக்கு புரிஞ்சுது. I understood at the time. ஆமாம்
Dead பாடியை நடிக்கும் போது அவங்க ஹேர் நிப்பாட்டியிருந்தாங்க.
ஆமாம்.
ஹேரில் அது எப்படி நிப்பாட்டியிருந்தாங்க? ரோப் போட்டா இல்லை வந்து ரோப் இல்லாமல் தெரிஞ்சது நல்லா தான் இருந்தது.
ஆ
எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? ரொம்ப நேரமாக வந்து பார்க்கும்போது நல்லா இருந்தது ஃப்ரேம்.
ஆ.
எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? எவ்வளோ நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அதுக்கு?
சார், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் வந்து பேஸ் அடித்து அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். ரோப்பு இருந்துச்சு, எல்லா வகையிலையுமே அதை யூஸ் பண்ணியிருந்தோம்.
இல்லை, இப்போ என்ன ஹீரோயின்னா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இது என்னால் ரொம்ப நேரம் முடியாதுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
And there you
ஏதாவது சொன்னாங்களா? கண்டிஷன் ஏதாவது போட்டாங்களா?
அப்படி எதுவுமே சொல்லலை சார்.
ஆ.
ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து
யாரு? சென்டர் சென்டர்
அப்படி எதுவுமே சொல்லலை சார். ரொம்ப ரொம்ப அப்படி எதுவுமே சொல்லலை சார்.
சென்டருக்கா வந்துக்கா.
ரொம்ப பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. நாங்களும் எதிர்பார்க்கல. பயந்து பயந்து தான் இருந்தோம் நாங்கள். ஃபீவரெல்லாம் வந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 20 நாள் மேலே அப்படியே படுக்க வச்சிருக்கோம். வெறும் வந்து தண்ணி வாட்டர் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டே இருக்கோம் அந்த ஃப்ரெஷ்னஸ்க்காக. அந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணதுனால கூட அவங்களுக்கு வந்து கோல்டு ஃபீவர் வந்து, பட் she supported. அந்த இதுலேயும் வந்து ஏன்னா எங்களுக்கு ரிஸ்ட்ரிக்டட் ஸ்கெடியூல், ஒரே ஸ்கெடியூலில் நாங்கள் பண்ணணும் படம், அந்த லேண்ட்ஸ்கேப் அப்படி. ஸோ அது ஒரு டென்ஷன் இருக்குது எங்களுக்கு. பட் சப்போர்ட் பண்ணி ஃபீவர் இருந்தால் கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் லைட்டாக கோல்டு ஃபீவர் எல்லாம் வந்துச்சு. Because continuously நாங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கோம் அவங்க மேலே, அந்த ஃப்ரெஷ்னஸ்க்காக. அந்த மாலையில் போட்டிருக்கோம்ல சார், அது ஃப்ரெஷ்னஸ்க்காக. ஸோ சப்போர்ட் பண்ணாங்க.
டேரக்டர், இது வெப் சீரிஸ் கண்டென்ட்டா?
புரியல சார்.
இது வெப் சீரிஸ் கண்டென்ட்டா?
இல்லை இல்லை, படத்துக்காக.
ஏன்னா பார்ட் பார்ட்டா பிரிச்சு பிரிச்சு வருது, அதனால கேட்டேன்.
ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட் கன்வே பண்ண நீங்க வெப் சீரிஸா யோசிச்சிருப்பீங்க, அப்புறம் மூவியா இல்ல டேரக்டா மூவியா போயிட்டீங்க.
இல்லை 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 இல்லை, இது முழுக்க முழுக்க மூவிக்காண்டி எழுதுனது.
டைரக்டர், நீங்க ஒரு கிறிஸ்டின் தானே?
சொல்லுங்க சார். ஆமாங்க சார்.
இந்த படம் இந்து மதத்துக்கு ஆதரவானதா எதிரானதா?
இல்லை, எந்த மதத்துக்கும் இது அந்த எதிரி அப்படின்ற பார்வையில சொல்லலைங்க சார். எந்த மதத்துக்கும் எதிரானதுன்ற பார்வையில இதை சொல்லலை.
இல்ல இல்ல, இவ்வளவு தூரம் ஹோம்ஒர்க் பண்ணிருக்கீங்களா? எங்க இருந்து கிடைச்சது? அவரு ப்ரொடியூசர் இல்லை வேற எங்கேயாவது போயிருங்க.
இல்லை சார், ஆக்சுவலாக வந்து நான் கிறிஸ்டின்றது பேரில் மட்டும்தான். நான் பெருசாக சர்ச்சுக்கு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் கிடையாது. ஸோ ஒரு கதை டிமாண்ட் பண்ணும் பொழுது அதுக்காக நான் ரிசர்ச் பண்ணுவோம் இல்லைங்களா? அதனால தான் ஒவ்வொரு இதாக எலமெண்ட்டாக கொண்டாந்து சேர்த்தோம். இந்த கதைக்கு எந்த அம்மன் தேவைப்படுவாங்க, ஒரு சாமின்னு எழுதிட்டோம் ஃபஸ்ட்டு, அந்த சாமி என்னவா இருக்கலாம் அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு எலமெண்ட்லையும் திருப்பி ஹோம்ஒர்க் பண்ணும்பொழுது கிடைச்சது.
சார், படம் ஃபுல்லாக நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
எமக்காதகின்னு பேர் ஏன் வச்சு? எமக்காதகின்னு ஏன் பேர் வச்சு?
இல்லை, பொதுவாக வந்து கிராமங்களில் வந்து பிடிவாதமாக இருக்கவங்களை, நினைக்கிறத சாதிச்சவங்களை வந்து எமகாதகின்னு சொல்லி திட்டுறது வழக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்த கதைக்கு அது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சது.
சரி, நீங்கள் ஒரு டாக்டரு, ஹீரோயின் ஒரு டாக்டரு, எப்படி இந்த கதையில் நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்க? டாக்டராக இருந்து இதெல்லாம் நடக்கிற காரியமா? அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமா,
ஆமாம், அது கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள்.
actually I felt much more happy, like being a doctor இப்படி பண்ணதுக்கு. நான் சொல்லிட்டேன் இதுக்கு முன்னாடி, லைக் ஹீரோயின்ஸ்னா ஃப்ளாஸ் இருக்காது மாதிரி ஷோ பண்ணுவேன். அண்ட் சில பொண்ணுன்னா அவங்களுக்கு சில பிரச்சனை இருக்குன்னா, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா ஹைட் பண்ணுவாங்க லவர் கிட்ட. ஆர் கல்யாண சமயத்தில் யாருக்கும் சொல்ல, we should not tell the bride grooms problems இருக்கு, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா. So they hide those things. So இது யமகாதகியில் அப்படி ஒரு ஃப்ரீயாக என்னோட எனக்கு அன்புக்கு சீன்ஸ் இருக்கு, லவ் சீன்ஸில். This is one thing that I very much love about the film. Though they are in a village பேக்ட்ராப்பில் இது ஃபிலிம் நடந்து it's happening, but still when I get an asthma attack, என்னோட அன்பு he's okay with it. Comfort பண்ணுவாங்க, அண்ணன் ஹெல்ப் வேணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. He's not that narrow minded person that we usually come across, though they are in a rural area, in a village area. They're just in a small place, but the mind na very broad minded இருக்கு. So இதெல்லாம் I think being a doctor, I actually love this concept. ஆமா.